ஹாய் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel J J kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வஞ்சர மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். வஞ்சர மீன் ஒரு கிலோ, ஒரு எலுமிச்சைப்பழம் சைஸ்க்கு புளி ஊற போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நாலு டேபிள் ஸ்பூன் குழம்பு மசாலாத்தூள், அதாவது குழம்பு மசாலாத்தூள் அப்படி உங்கள்கிட்ட எல்லாம் சேர்த்து வச்ச மசாலா அரைச்ச மசாலாத்தூள் இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகா பொடி, அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், கா கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் போடுங்க, சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் கடுகு ஜீரகம், கடுகு வெந்தயம் தாளிக்கிறதுக்கு நாலு தக்காளி, ஒரு பத்து பல் பூண்டு, இருபது நம்பர் வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி, கொஞ்சம் பச்சை மிளகாய். அதுக்கப்புறம் இந்த வெட்டி வச்சு நம்ம உரிச்சு வச்சதெல்லாம் வெட்டிக்கிட்டோம். ரெண்டு தக்காளியை வெட்டியிருக்கோம், ரெண்டு தக்காளி அரைக்கி எடுத்திருக்கோம். ஒரு நார்மல் சைஸ் வெங்காயம், மூணு பத்தை தேங்காய் பால் எடுக்கணும், அதையும் வச்சுருக்கோம். இப்போ நம்ம இந்த ரெண்டையும் அரைச்சிட்டு வந்துக்கலாம். அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் நம்ம காட்டினாலே ஜீரகம், ரெண்டு கா வெந்தயம், சாரி கடுகு வெந்தயம் போட்டுட்டு அதுக்கப்புறமா போட்டு நம்ம வெட்டி வச்சுருந்த பொடி வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் போட்டு நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கணும். ஃபஸ்ட்டு எனக்கு வந்து நான் அதை <clears throat> காட்ட முடியல, அது வீடியோ டிலீட் ஆயிடுச்சு. ப்ரௌன் கலரில் ஆனோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. நல்ல மசாலா நல்லா வதக்கி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த நாலு டேபிள் ஸ்பூன் மசாலாத்தூளை அதில் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல கூட்டி குறைச்சிக்கோங்க. எனக்கு நாலு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இது நல்ல மசாலாத்தூளை நல்லா சுருளை வதக்கினதுக்கு அப்புறம் புளிக்கரைசல் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் கட்டியாகவே ஊற்றுங்க. கெட்டியாக ஊற்றி அது ஒரு கொதி வரச்சில் மீன் போட்டுருங்க. அதுக்கப்புறம் மீன் போட்டு ஒரு கொதி வரச்சில் தேங்காய் பாலை ஊற்றிடலாம். சாரி, அந்த கிளிப்பும் எனக்கு எப்படியும் கவர் ஆகாமல் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தேங்காய் பால் ஊற்றி நல்லா கலகலன்னு கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி நல்லா கலகலன்னு கொதிச்சிட்ருக்க சொல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நல்ல சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. மூடி போட்டுருங்க. அதாவது மூடி கொஞ்சம் திறந்தாப்புல மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்த்தா இந்த மாதிரி அழகாக எண்ணெய் பிரிஞ்சு நிற்கும். இந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். மேலே கொஞ்சம் மல்லி இலை தூவிட்டு அப்படியே ஆஃப் பண்ணி மூடி போட்டுடலாம். சூப்பரான மீன் குழம்பு ரெடி. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல்லான, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான நம்ம மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி மெத்தடோட இதோடு இதே அளவோடு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் அப்புறம் ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.